வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திட்டமிட்ட வகையில் நாட்டிற்குள் ஓரினச் சேர்க்கை ஊக்குவிக்கப்படுவதாக கர்தினால் கவலை. யாழ்ப்பாணத்தின் சிரேஷ்ட சத்திர சிகிச்சை நிபுணர் சுதர்சன் காலமானார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த உயிரிழப்பு. மன்னார் காற்றாலை மின் திட்டம் ஒரு மாதத்திற்கு நிறுத்தி வைப்பு. ஆண் நண்பருடன் விடுதிக்கு சென்ற பெண் சடலமாக மீட்பு. நிறுவனம் ஒன்றிற்கு சொந்தமான பத்து மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பணப்பை காணாமற் போயுள்ளதாக முறைப்பாடு. யாத்ரீகர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானதில் பலர் படுகாயம். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் நூறு தடவைகளுக்கு மேல் கையூட்டல் பெற்ற சம்பவம் தொடர்பில் நீதிமன்றில் அறிக்கை. யாழ்ப்பாணத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. நாட்டில் ஓரினச் சேர்க்கையை ஊக்குவிப்பதற்காக வெளிநாட்டு அமைப்புகளுடன் இணைந்து ஒரு குழுவினர் செயற்பட்டு வருவதாக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். சில அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் தலைவர்களும் இதில் ஈடுபட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ருகுணு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் தர்மகீர்த்தி ஸ்ரீ கலாநிதி அக்குரெட்டிய நந்தநாயக்க தேரருக்கு மியன்மார் அரசாங்கத்தினால் அக்காமகா பண்டிதர் கௌரவ பட்டம் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கர்தினால் இதனை தெரிவித்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அரசியலமைப்பு திருத்தத்தில் மனித உரிமைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரபல சத்திர சிகிச்சை நிபுணரான வைத்தியர் சுதர்சன் காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாரடைப்பு காரணமாக இன்று கொழும்பில் அவர் உயிரிழந்துள்ளார். வைத்தியரின் இறுதிக்கிரியைகள் தொடர்பான தகவல்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வைத்தியர் சுதர்சனின் மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த காலமாகியுள்ளார். உடல் நலக்குறைவினால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அவர் காலமானதாக குடும்பத்தினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த தமது ஐம்பத்தி ஏழாவது வயதில் காலமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களுக்காக முப்பது இலங்கை மாணவர்களுக்கு சீன அரசாங்கம் முழுமையான புலமைப்பரிசில் உதவித்தொகையை வழங்கியுள்ளது. கொழும்பில் உள்ள சீன தூதரகத்தில் உதவித்தொகைகளை கையளிக்கும் அதிகாரப்பூர்வ நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுரா செனவிரத்ன இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி நூற்று அறுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த புலமைப்பரிசில் திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளனர். பொறியியல், தொழில்நுட்பம், மருத்துவம், விவசாயம், கல்வி, முகாமைத்துவம் மற்றும் கலை ஆகிய துறைகளுக்காக இந்த புலமைப்பரிசில் வழங்கப்படுவதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதா அல்லது தற்காலிகமாக கைவிடுவதா என்பது தொடர்பில் போராட்டத்தில் ஈடுபடுவோருடன் கலந்துரையாடி தீர்மானிக்கப்படும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்ட காற்றாலை அபிவிருத்தி திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். குறித்த போராட்டத்தை கைவிடுமாறு அரசாங்க அதிபர் முன்வைத்துள்ள கோரிக்கைக்கு பதில் வழங்கும் வகையில் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் இவ்விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை அமைத்தல் மற்றும் கனிய மண் அகழ்வை முற்றிலும் நிறுத்தக் கோரி மன்னார் மக்கள் சுழற்சி முறையில் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மன்னார் மக்கள் சார்பாக ஐந்து பிரதிநிதிகள் கொண்ட குழுவினர் நேற்று முன்தினம் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இச்சந்திப்பில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை தற்காலிகமாக ஒரு மாதத்திற்கு நிறுத்தி குறித்த காலப்பகுதியில் அதன் சாதக பாதகங்கள் தொடர்பில் அறிக்கையொன்றை தயாரிப்பதற்கும் மக்களின் கருத்துக்களை கேட்டறிவதற்கும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மருதானை டெனிக்கல் சந்தையில் உள்ள மூன்று மாடி கட்டடத்தில் இருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்றைய தினம் தங்கும் விடுதிக்கு ஆண் ஒருவருடன் வருகை தந்ததாக விடுதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் பெண் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் அவருடன் வந்த ஆண் நபர் அங்கிருந்து சென்று விட்டதாகவும் விடுதியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கொழும்பில் பம்பலப்பிட்டியில் உள்ள ஒரு பண பரிவர்த்தனை நிறுவனத்திற்கு சொந்தமான வேனில் இருந்து பத்து மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான மதிப்புள்ள பணப்பை காணாமற் போயுள்ளது. காணாமற் போன பணப்பையில் பதிமூன்று லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரம் ரூபாய் இருந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாயமான பணத்தில் ஒரு கோடி ரூபாய் செல்லுபடியாகும் நாணயம், ஆறாயிரம் ரூபாய் சேதமடைந்த நாணயங்கள், மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க டாலர் ஆகியவை உள்ளடங்கும் எனவும் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வேனில் பதினைந்து பைகள் பணம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் அவற்றுள் பதினான்கு பைகள் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் காணாமற் போன பணம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பதுளை மகியங்கனை பிரதான வீதியின் துன்ஹிந்த சந்தையில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் பலர் படுகாயமடைந்துள்ளனர். இன்று காலை ஏழு பதினைந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. யாத்ரீகர்கள் பயணித்த பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரி ஒன்றுடன் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருந்தில் முப்பது பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்களுள் ஏழு பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்தின் பிரேக் செயலிழந்தமையினால் இந்த விபத்து சம்பவித்துள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச புத்தக திருவிழா இன்று ஆரம்பமாகின்றது. தொழில்துறை மன்றத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் சர்வதேச புத்தக திருவிழா இம்முறை இரண்டாவது தடவையாக நடத்தப்படுகின்றது. இதற்கமைய இன்று முதல் நாளை மறுதினம் வரை யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் இத்திருவிழா நடைபெறவுள்ளது. இம்முறையும் நாடு முழுவதிலும் இருந்து பல முன்னணி புத்தக நிறுவனங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளன. சிறந்த தரம் வாய்ந்த புத்தகங்கள் பல்வேறு தலைப்புகளின் கீழ் சிறப்பு விலைக்கழிவுகளுடன் இங்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. சர்வதேச புத்தக திருவிழாவில் பல்வேறு அறிவுசார் மற்றும் கலை நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் உள்ளிட்ட தனிநபர்களிடம் இருந்து பத்து தசம் நான்கு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான கையூட்டல் பெற்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட போலீஸ் களப்படை தலைமையகத்தின் கலாசார பிரிவின் பதில் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகேவின் வங்கிக் கணக்கில் நூறுக்கும் அதிகமான தடவைகள் பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேகத்திற்குரிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் நேற்று காலை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையகத்தினால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் சதீஷ் கமகேவை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு கூடுதல் நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரன உத்தரவிட்டார். மற்றுமொரு நபரின் பெயரில் மூன்று கணக்குகளை திறந்து போலீஸ் சேவைகளை பெற வந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் உள்ளிட்ட நபர்களிடமிருந்து அந்த கணக்குகளில் பத்து தசம் நான்கு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பணம் வரவு வைக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையம் சந்தேக நபருக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை பதிவு செய்தது. சந்தேகத்திற்குரிய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தன்னிடமிருந்து சேவைகளை பெற போலீசுக்கு வந்தவர்களிடம் இருந்தும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் ஏனைய குற்றவாளிகளிடமிருந்தும் இப்பணத்தை பெற்றதாக தகவல் வெளியானதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றிற்கு அறிவித்தது. சந்தேக நபர் சட்டவிரோத உடற்பிடிப்பு நிலையத்திலிருந்து பணம் பெற்று மூன்று வங்கி கணக்குகளில் பணத்தை வரவு வைத்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றில் சாட்சியங்களை சமர்ப்பித்தது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான ஆதாரங்கள் உள்ளடங்கிய அறிக்கையை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் உதவி சட்ட பணிப்பாளர் நீதிமன்றில் சமர்ப்பித்திருந்தார். தொடர்ந்து முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு சந்தேக நபரின் நிலை என்னவாக இருந்தாலும் சம்பவம் தொடர்பான விசாரணை இன்னமும் முடிவடையாமையினால் சந்தேக நபரின் பிணை விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என நீதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் சந்தேக நபர் சாட்சியங்களை பாதிக்கக்கூடும் என்பதை தெரியவந்துள்ளமையினால் சந்தேக நபரை பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நல்லூர் ஆலய விசேட உற்சவங்களில் அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அறிவித்துள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு போலீசாரால் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகாஸ் குறிப்பிட்டுள்ளார். நல்லூர் கந்தன் ஆலய வருடாந்த உற்சவம் சிறப்பாக நடைபெற்று வரும் நிலையில் எதிர்வரும் வாரம் நல்லூர் ஆலயத்தின் விசேட உற்சவங்கள் நடைபெறவுள்ளன. இந்நிலையில் நல்லூர் கந்தன் ஆலயத்திற்கு வருகை தரும் பெரும்பாலான பக்தர்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டும் திருட்டுக்களை தடுக்கும் வகையிலும் வடக்கு மாகாணத்தின் ஏனைய மாவட்டங்களில் இருந்தும் விசேட போலீஸ் அணியினர் நல்லூர் ஆலய பாதுகாப்பிற்காக வரவழைக்கப்பட்டுள்ளனர். சிவில் மற்றும் சீருடையில் சுமார் அறுநூறு போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.